அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். திடீர் பதவிகள் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு மாற்றம் எல்லாம் மகரத்துக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மகரத்திற்கு கண்டிப்பாக பற்கள் விஷயத்திலும் தொண்டை பகுதியிலும் அசிடிட்டி ரிஃப்ளெக்ஸ் என்று சொல்வார்கள், அந்த விஷயத்திலும் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். சிவன் வழிபாடு, துர்கை வழிபாடெல்லாம் வலிமையேற்றக்கூடிய பரிகார பக்திகள். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். சுபகாரியத்திலிருந்த சிக்கல் டக்கு டக்குன்று நிவர்த்தி ஏற்படும். கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிந்திருந்தாலும் நீங்கள் சமாதான முயற்சி எடுத்தீர்கள் என்றால் டக்கென்று ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழிலில் அற்புதமும் வியாபாரத்தில் சந்தோஷமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அவையெல்லாம் சந்தோஷங்கள் செலவுகள். அசையாம சேப்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, நகை அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். டைமண்ட் இது வாங்க வேண்டும் என்று நீண்ட நாள் கனவெல்லாம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிறைவேறக்கூடிய மாதம்.